Tube Tamil வணக்கம். சீனாவில் மாபெரும் அணிவகுப்பு காலை ஒன்பது மணிக்கு களை கட்டியிருக்கின்றது. சற்று முன்னர் வடகொரியாவினுடைய அதிபர் கிம் ஜோங் உன் அவருடைய மகள் கிம் ஜூ ஏயுடன் வந்திறங்கினார். அவருடைய ரயில் வண்டி வடகொரியாவிலிருந்து சீனாவிற்கு மிக மெதுவாக வந்தது. சீனாவிற்குள் நுழைகின்ற பொழுது அங்கிருக்கும் ரயில் நிலையங்களில் நிற்போருக்கு பிரான்ஸ் நாட்டில் செய்யப்பட்ட உயர்தர வைனை வழங்கியபடி சீனாவிற்குள் நுழைந்தது. அவர் தன்னுடைய மகளை அழைத்து வந்திருப்பது ஏன் என்ற கேள்விக்கு வடகொரியாவினுடைய உளவு பிரிவு தலைவர் கூறுகின்ற பொழுது, கிம் ஜோங் உன் மிகவும் விரும்புவது அவருடைய மகளை தான். தனக்கு பின்னதாக அந்த நாட்டின் தலைவராக தன்னுடைய மகளையே அவர் அறிமுகப்படுத்த இருக்கின்றார் என்பது முன்னைய செய்தியாகும். சிறுவயது பெண்மணியானவர் அரசியலில் எப்படி வரப்போகின்றார் என்பது தெரியவில்லை. ஆனால் இப்பொழுதே தயார் செய்து வருகின்றார். இன்று சீனாவில் எண்பது வருடங்களுக்கு முன்னதாக இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் ஜப்பானை சீனா வெற்றி கொண்ட தினமாகும். இந்த தினத்தை என்றும் இல்லாத அளவிற்கு இன்று சீனா மிகவும் பிரபலப்படுத்தி இருக்கின்றது. இதுதான் உலகத்தின் கவனத்தை தொடுகின்ற காட்சியாகும். இந்த எண்பதாவது கொண்டாட்டத்தை ரஷ்யாவும் ஜெர்மன் நாஜிகளை வெற்றி பெற்ற கொண்டாட்டமாக மிக பிரம்மாண்டமான அளவில் கொண்டாடிய பின்னர் சீனா என்றுமில்லாத இந்த நிலையை அடைந்தது ஏன் என்பது பின்னணியில் இருக்கின்ற மர்மம் என்று எழுதுகின்றார்கள். இருந்த பொழுதிலும் இப்பொழுது ஜி ஜின்பின்னும் இருபத்தி ஆறு நாடுகளினுடைய உலக தலைவர்களும், சிறப்பாக அமெரிக்காவினுடைய எதிரிகளான ஈரான், மியன்மார் போன்ற நாடுகளை சேர்ந்தவர்கள் எல்லாம் சீனாவினுடைய அணிவகுப்பில் நிற்கின்றார்கள். சீன அதிபர் ஜி ஜின்பிங் தன்னுடைய நாட்டினுடைய ஆயுதங்கள் மிக உயர்வான ஆயுதங்கள், உலக வல்லரசாக முதலாவது இடத்தில் சீனா இருக்க முடியுமா என்ற கேள்விக்கு பதில் கூறக்கூடிய ஆயுதங்களுடன் இந்த அணிவகுப்பு அலங்காரமாக நடைபெற இருக்கின்றது. இன்றைய காலை உலக ஊடகங்களில் எல்லாம் தலைப்பு செய்தியாக இதுதான் இடம்பெற்றிருக்கின்றது. ஜப்பான் கடுமையாக யோசிக்கின்றது, இவர்களுக்கு என்ன ஆனது? இரண்டாவது உலக மகாயுத்த வெற்றியை இரண்டு அணுகுண்டுகளை வீசி வெற்றி பெற்ற இந்த உலகமானது இதை வெற்றி விழாவாக கொண்டாடுகின்றது என்ற ஆச்சரியம் அவர்களுக்கு இருக்கத்தான் செய்யும். இந்த அணிவகுப்பும் இந்த தலைவர்களுடைய எழுச்சியும் யாருக்கு காட்டுகின்ற வேலை என்றால் அமெரிக்காவிற்கு இணையாக நாங்கள் நிற்கின்றோம் என்று காட்ட முற்படுகின்றார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இது பற்றி கூறுகின்ற பொழுது இதில் தான் கவலைப்பட எதுவுமே கிடையாது என்றும், சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் தன்னுடைய நெருங்கிய நண்பர் என்றும் தமக்கெந்த பிரச்சனையும் இல்லை என்று ராஜதந்திர ரீதியாக பதில் கொடுத்திருக்கின்றார். ஆனால் பிரச்சனை அங்குதான் இருக்கின்றது.
ஏனென்றால் சர்வதேச நிபுணர்களினுடைய கருத்துக்கள் உலகம் முழுவதிலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த கருத்துக்களினுடைய தொகுப்பை பார்த்தால் சீன இராணுவ அணிவகுப்பினுடைய நோக்கத்திற்கு மூன்று பிரதானமான காரணங்கள் இருக்கின்றது. முதலாவதாக, சீனாவினுடைய இப்போதைய ஆட்சி ரெஜீமை உள்ளிருந்தும் நாட்டிற்குள்ளிருந்தும் யாராவது கவிழ்க்க முயற்சி எடுப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை எச்சரிக்கை கொடுப்பதற்காக நடத்தப்படுகின்ற அணிவகுப்பு இதுவாகும். இரண்டாவது, சீனாவினுடைய புதிய ஆயுதங்களை உலக நாடுகள் பார்வையிட்டு சீனா எவ்வளவு விரைவாக முன்னேறி வருகின்றது என்பதை நினைத்து மூக்கில் விரலை வைக்க செய்வதற்கு. மூன்றாவதாக, சீன தேசியத்தை பெருமைப்படுத்துவதற்கு. இப்பொழுது ஐரோப்பிய நாடுகளில் சீனர்களை பார்த்தால் முன்னர் இருந்த சீனர்களை விட மிகவும் கர்வமாக நடந்து செல்வதையும், சைனீஸ் ரெஸ்டாரண்டிற்கு சென்றால் எகத்தாளமாக அவர்களை பார்க்கின்ற போக்கையும் சீனர்களிடையே இப்பொழுது காண்கின்றோம். சீனர்களினுடைய உடல் மொழி இப்பொழுது ஐரோப்பாவில் இப்படித்தான் இருக்கின்றது. இதற்கு காரணம் இப்பொழுது சீன தேசியமானது அவர்களுக்கு ஒரு தலை நிமிர்வை வழங்கி கொண்டிருப்பதன் அடையாளமாகவும் இருக்கின்றது. முதலாவதாக அதிநவீன நீர்மூழ்கி கப்பல்கள் அறிமுகம் செய்யப்படுகின்றன. இரண்டாவதாக கடல் ட்ரோன்கள் அறிமுகம் செய்யப்படுகின்றன. மூன்றாவதாக ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் ஆகாயத்தில் பறக்க இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய எஃப் முப்பத்தி ஐந்து மிகச்சிறந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானம். அதற்கு இணையாக அதையும் தாண்டிய அதிசிறந்த விமானத்தை பி டூ பொம்மர் போன்ற விமானங்களை சீனா இன்று பறக்க விட இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் சீனாவிற்கு எதிரான அமெரிக்காவினுடைய அரசியல் பாதையை சரியான முறையில் தீர்மானிக்க முடியாமல் என்னதான் செய்வது என்று திணறிக் கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த விவகாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனாலும் சீனா தன்னுடைய ஆயுத பலத்தை காட்ட இருக்கின்றது டொனால்ட் ட்ரம்பிற்கு தான். அமெரிக்காவினுடைய விமானங்கள் இராணுவ நுட்பங்களை சீனா களவாடி இருக்கின்றது என்று அமெரிக்கா பல தடவைகள் குற்றம் சுமத்தி இருக்கின்றது. இப்படியாக குற்றம் சுமத்தினாலும் கூட அவற்றினுடைய பிரதி பண்ணியதை விட மிகச் சிறப்பாக சீனா மேலும் தனக்கேற்ப உருவாக்கி இருக்கின்றது. சீனாவினுடைய நாலாம் தலைமுறை போர்க்கப்பல்களில் மின்காந்த ஏவுகணைகள் பொருத்தப்பட்டிருப்பதை காண முடிகின்றது. இவை அமெரிக்காவினுடைய அதிசிறந்த போர்க்கப்பலாகிய ஃபோர்ட் தர போர்க்கப்பல்களினுடைய தரத்தை ஒத்திருக்கின்றது. ஆனால் சீனா உலக வல்லாதிக்க சக்தியாக மாற வேண்டுமாக இருந்தால் மேலும் பல மாற்றங்களை செய்ய வேண்டும். சீனாவிற்கு கம்போடியாவிலும் வேறும் ஓர் இடத்தில் மட்டுமே இராணுவ தளங்கள் உள்ளன. ஆனால் அமெரிக்காவிற்கு உலகம் முழுவதிலும் எழுநூற்றி ஐம்பது இராணுவ தளங்கள் இருக்கின்றன.
இந்த இராணுவ தளங்களை உலகம் முழுவதும் விஸ்தரிப்பு செய்தால் மட்டுமே சீனா அமெரிக்காவிற்கு இணையாக வரும். ஆனால் சீனா ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் தனது நட்பு நாடுகளாக கொண்டு வருவதன் மூலமாக இந்த பலத்தை தளங்களை விட மிகப்பெரிய தளமாக உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் சீனாவினுடைய இராணுவ செலவானது மொத்த தேசிய உற்பத்தியில் ஒன்று தசம் ஏழு வீதமாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய இராணுவ செலவு இதைவிட இன்னொரு மடங்கு அதிகமாக இருக்கின்றது. மேலும் சீனா தன்னுடைய அரசியலை மற்ற நாடுகளுக்கு உள்ளே திணிப்பதற்கு எந்த சந்தர்ப்பத்திலும் முயற்சி எடுக்கவில்லை. தான் உலகில் முதலாவது வல்லரசாக வர வேண்டும் என்று அமெரிக்காவுடன் பேசவில்லை. எல்லோரும் தன்னளவில் முதன்மை நிலையில் இருக்க வேண்டும் என்றும் எல்லோரும் இந்த உலகத்தின் மன்னர்கள் என்ற பஞ்ச் டயலாக்கை சீனா இப்பொழுது முன்வைக்கின்றது. ஆனால் சீனா முதலாவது இடத்தில் வருகின்ற பொழுது இந்த பஞ்ச் டயலாக் இல்லாமல் சென்று சீனாவே உலகின் முதலிடம் என்று வந்தால் அதற்கு யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் சீனாவினுடைய ஆயுதங்களை பார்த்தால் அவர்களுடைய போரானது பசிபிக் பிராந்தியத்தை மையமாக கொண்டு அயல் நாடுகளை ஒடுக்கி தான் ஒரு வல்லாதிக்க சக்தியாக கிழக்கு ஆசியாவில் திகழ்வதை மையமாக கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் கிழக்காசியாவினுடைய தென்சீன கடலை கைப்பற்றி விடுமாக இருந்தால் சீனா தானாகவே உலக வல்லரசாக மாறிவிடும். அவ்வளவு பெருந்தொகையான எரிவாயு, ஆயில் போன்ற வளங்கள் அங்கே குவிந்து கிடக்கின்றன. அதுவே சீனாவினுடைய எதிர்காலமாக இருப்பதனால் அதை அடியொற்றி காணப்படுகின்றது. தைவானை வெல்வதற்கு ஏற்ற வகையில் சீன ராணுவம் கட்டியமைக்கப்பட்டிருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். சீனாவிடம் மொத்தம் மூவாயிரம் பெலிஸ்டிக் ஏவுகணைகள் உள்ளன. இவை தைவானையும் கூடவே அமெரிக்காவையும் குறிவைத்ததாக இருக்கின்றன. ஆனால் சீனா தன்னுடைய போர்க்கப்பல்களில் மிகப்பெரிய அளவில் ஏ ஐ தொழில்நுட்பம், டிஜிட்டல் போன்றவற்றை உள்ளடக்கி அதை ஒரு எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானம் போல கடல் படை கப்பல்களை உருவாக்க விரும்பவில்லை. சீனாவை பொறுத்தவரையில் பெருந்தொகையான கடல் படை கப்பல்களை உருவாக்குவதன் மூலம் தென்சீன கடல் முழுவதையும் கப்பல்களினால் நிரப்பி தள்ளுவதற்கு சீனா விரும்புவதனால் கப்பல்கள் உள்ளக ரீதியாக தரம் கொண்டவையாக இல்லை. அதேவேளை தற்போதைய நிலையில் சீனாவினுடைய அணுகுண்டு எண்ணிக்கை ரஷ்யாவுடனோ அமெரிக்காவுடனோ ஒப்பிட்டால் மிகவும் சொற்பமாக இருக்கின்றது. இதனால் வருடம்தோறும் மிகவும் புதிய அதிநவீன அணுகுண்டுகளை நூறு அணுகுண்டுகள் என்கின்ற அளவில் உற்பத்தி செய்து தன்னுடைய அணுகுண்டு களஞ்சியத்தை நிரப்பிக் கொண்டிருக்கின்றது. இது சீனாவினுடைய மர்ம திட்டமாக இருக்கின்றது. இதன் பின்னால் ஏராளமான கேள்விகள் இருக்கின்றன. அதேவேளை சீனா உலகின் கொடூரமான ஆட்சிகளுக்கு எந்த விதமான ஜனநாயக தன்மையும் இல்லாமல் ஆயுதங்களை அள்ளி வழங்குகின்றது. உதாரணமாக மியன்மார் நாட்டிற்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. அங்கு ஜனநாயகம் கொல்லப்பட்டிருக்கின்றது. அதற்காக அமெரிக்கா ஒன்றும் சிறந்தது அல்ல. மியன்மாரை போல மிகவும் மோசமான செயல்களை செய்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேலுக்கு மூன்றில் இரண்டு வீதமான ஆயுதங்களை வழங்குவது அமெரிக்கா தான். எனவே உலகின் கொடூரமான சக்திகள் நல்ல சக்திகள் என்பது விற்பனைக்கு கிடையாது என்பது சீனா அமெரிக்காவினுடைய தேசிய கொள்கையாகவே இருக்கின்றது. சீனாவில் என்னமோ நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை மறுக்க முடியவில்லை. கப்பல் கட்டும் தொழிலில் ஐம்பத்தி மூன்று வீதமான உலக அளவிலான நிலையை சீனா எட்டி தொட்டிருக்கின்றது. இந்த வகையில் சீனா மௌனமாக இருக்கின்றது. சீன அதிபரை போல ஆனால் பூக்காமலே காய்க்கப் போகின்றது சீனா என்பது டென்மார்க்கினுடைய டிஐஐஎஸ் நிபுணர் அண்ட்ரியாஸ் பி போபைஸினுடைய ஆய்வாக இருக்கின்றது. இந்த ஆக்கம் சர்வதேச ரீதியாக இன்று வெளியாகி இருக்கின்ற முக்கிய அறிஞர்களுடைய ஆக்கங்களினுடைய தொகுப்பாக இருக்கின்றது. சீனா, ரஷ்யா, இந்தியா, ஈரான், தென்னாப்பிரிக்கா போன்ற பிரிக்ஸ் நாடுகளினுடைய இன்னொரு வடிவமாகவே இது இருக்கின்றது. இதனால் ஏற்பட போகின்ற தாக்கம் என்ன? உலகின் முதலாவது இடத்தை சீனா எட்டி தொடுமா? அதனுடைய கனவுகள் பலிக்குமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். வேர்ல்ட் நம்பர் ஒன் என்று அமெரிக்கா அலறி கொண்டிருப்பதற்கான காரணம் என்ன? இவைகள் அனைத்தையும் தீர்மானிக்க போவது போர்க்கப்பல்களோ அணு ஆயுதங்களோ அல்ல. ஏஐ தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெறுகின்ற பொழுது இவை அனைத்தும் பயனற்று போக புதியதொரு தொழில்நுட்பம் உலகை ஆட்சி செய்யும். அந்த ஆட்சியை அடைவதற்கான போரில் இவர்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மிகச்சிறிய ஏழை நாடுகள் ஒரே தரத்தில் இவர்களை முந்தி முதலிடத்திற்கு வருவதற்கான வாய்ப்பையும் ஏஐ தொழில்நுட்பம் உலகிற்கு வழங்கப் போகின்றது என்பதும் இவர்களுக்கு கிடைக்க இருக்கின்ற அதிர்ச்சிகரமான செய்தியாகும். ஆனால் சீனாவோ அமெரிக்காவோ ரஷ்யாவோ இதை எண்ணி பார்க்கவில்லை. இது வந்து கொண்டிருக்கின்ற காட்சியாகும். எப்படி I love you virus என்பதை பிலிப்பைன்ஸில் இருந்து ஒரே ஒரு இளைஞன் ஏவி விட்டு உலகத்தை ஸ்தம்பிக்க செய்தானோ அதுபோல ஒருவன் இந்த உலகில் இருக்கலாம். அவன் யார்? இருளில் இருக்கும் அவனை சீன அதிபருக்கும் ரஷ்ய அதிபருக்கும் அமெரிக்க அதிபருக்கும் இந்திய பிரதமருக்கும் தெரிவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவும் இருக்கலாம். அந்த இளைஞன் யார்? ஒருவேளை அது நீங்களாக இருக்கலாம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.